நீங்க நடந்துட்டு வாங்க, அங்க போற நடந்துட்டு வாங்க, பார்க்கட்டும்.
இது கொஞ்சம் எழுப்பி மட்டும் விட்டுற சொல்லுங்க மேடம்.
யாரும் வர மாட்டாங்க. நீங்க ஏந்திருங்க, அங்க பிடிச்சி ஏந்திருங்க.
லெஃப்ட்டு ஒர்க் ஆகுது மேடம்.
ஏழுங்க ஏந்துக்க முடியாது
அதான் மேடம்
ஆ பிடிங்க.
மேடம்.
இது பொசிஷன் ரொம்ப இதுதான் மேடம். எழுந்துறது தான் மேடம், மற்றபடி நான்
ம் ஒரு காலத்துல கிரிக்கெட் பிளேயரு மெதுவா நடாங்க, நல்லா நடக்கிறீங்க. இதுக்கு எதுக்கு ரெண்டு பேர் கூட்டிட்டு வந்தாங்க உங்களை?
இல்லை மேடம், ஸ்டெப்பில் ஏற முடியாது மேடம்.
ஆ இந்த பக்கம் நடாங்க. நீங்க பத்து வாட்டி நடந்தாலே உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் போகும். மெதுவா உட்காரணும்,
உட்காந்துலாம் பிரச்சனை இல்லை மேடம், உட்காந்துரும் மேடம். எழுந்துக்கலாம்.
மெதுவா உட்காருங்க. ம் இப்போ இந்த கையை தூக்குங்க, மெதுவா பார்க்கட்டும். அப்புறம் என்ன, எல்லாம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம்.
இவ்வளோதான் மேடம் முடியும். ஒன்றும் சும்மா டைட்
பண்ணுங்க. ஆ இந்த திருப்பி பண்ணுங்க. கை எப்படி பண்ணுங்க, பண்ணுங்க, வரும்.
அது ஆக்ஷன் வந்துடும் வராது மேடம்.
பண்ணுங்க, மெதுவா பண்ணுங்க, பண்ணுங்க. ஆ கை எப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, மெதுவா பண்ணுங்க, வரும், வரும்னு நினைச்சு பண்ணுங்க, பண்ணுங்க.
அப்படி வராது மேடம், அவ்வளோ சீக்கிரம் வராது மேடம், வராது மேடம்.
வருது, கை ஆடுறது, உங்க கட்டை விரல் ஆடுறது.
ஸ்டெப் டைட் பண்ணலாம் மேடம், டைட் பண்ணலாம் மேடம்.
டைட் பண்ணுங்க,
அதான் மேடம் டைட் பண்ணலாம் மேடம்.
பண்ணுங்க.
அவ்வளோதான் மேடம்.
ஆ இப்ப நிறுத்துங்க, வரும்.
அதான் மூச்சு வராது மேடம். அது நம்ம கை வச்சு இந்த கை வச்சு பண்ணாதான் மேடம் வரும்.
சரி பண்ணுங்க, மெதுவா பண்ணுங்க.
இல்லைன்னா அப்படி தான் இருக்கும். இப்படி வச்சுட்டு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க மேடம்.
ஆ ஆ அந்த அந்த விரல், அந்த விரல், அந்த விரல், கட்டை விரல்.
இப்போ நிற்க மேடம்.
ஆ இந்த ஆ இப்போ மறுபடியும் பண்ணுங்க.
அதெல்லாம் நின்ற மேடம். ஒரு நிமிஷம்.
ஆ ஆ very good, very good, very good, very good. இப்போ பண்ணுங்க. ம்
அது கொஞ்சம் ஸ்ட்ரெச்சாக வந்துடும் மேடம்.
ம் இப்போ பண்ண, இப்படி இப்படி பண்ணுங்க.
அது தொடர்ந்து கரண்ட் வைக்கக்கூடாதுன்ட்டாங்களா?
பாத்ரூம்க்கெல்லாம் சரியா, யூரின் எல்லாம் சரியா பாஸ் பண்றாரா?
ஆ போவார்.
அப்புறம் ஏன் இவ்வளோ நீர் நீர் இருக்கு?
அதான் மேடம், நடந்தால் தானே மேடம். ஒரு நாள் கூட நடக்க மாட்டேன்றாரு.
கை எப்படி பண்ணுங்க.
இல்லை மேடம், முடுங்கினாங்க திருப்பி தான் ஆகும் மேடம்.
சரி, நீங்க முயற்சி எடு,
அது இந்த கை மேடம் சொல்ல இந்த இடம் பெயின் ஆகுது மேடம்.
சரியாகும்பா, சரியாகும்.
ஃபுல்லாக இந்த இடம் இந்த இடம் பெயின் ஆகும் மேடம்.
இது பாருங்க, நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்க சரியாகலாம். அடுத்த வாட்டி நான் உங்களை பார்க்கும்போது நீங்க ஒரு பத்து கிலோ கம்மியா இருக்கணும்.
கிலோ வெயிட்லாம் கம் பண்ணுறோம் மேடம். எனக்கு எனக்கு கை வந்துட்டா போகிறேன் மேடம்.
நீங்க வெயிட் வெயிட்டை கம்மி பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கை வரும். முயற்சி எடுப்பீங்களா?
கண்டிப்பாக இருக்கிறேன் மேடம், கண்டிப்பாக இருக்கிறேன் மேடம்.
உறுதியா இருக்கலாமா? நீங்க சரியாயிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நீங்க முயற்சி எடுத்து காமிங்க, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்.
ஓகே மேடம்,
அதெல்லாம நீங்க சும்மா உட்காந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா முடியாது.
சரிங்க மேடம்.
நீங்க முயற்சி எடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்க.